ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் மார்ச் ஆறு. எந்த சாஸ்திரத்திலும் இல்லாத விஷயம் எது? சகோதர சகோதர பார்வையின் மூலம் தூய்மையாவதற்கான யுக்தி. இந்த சமயம் குழந்தைகளாகிய நாம் சண்டை இல்லாமல் ஏன் இருக்க வேண்டும்? அசுர குழந்தைகளாக இருந்த நாம் இப்போது ஈஸ்வரிய குழந்தைகளாக ஆகிக் கொண்டு இருக்கிறோம் என்பதால். எந்த முயற்சி செய்து அடைந்த பிறகு எது செய்யக்கூடாது? ஈஸ்வரனை நினைவு செய்து தூய்மையான பிறகு தூய்மையற்றவராக ஆகக்கூடாது. எந்த விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும், மேலும் புரிய வைக்க வேண்டும்? இந்த உலகம் பேச்சுக்குரியது, சூட்சும உலகம் அசைவிற்கானது, மூலவதனம் அமைதிக்குரியது என்பதை. நமது மனநிலையை ஒரே சீராக அமைக்க விதி என்ன? எதை பார்த்தாலும் பார்க்காதது போல் இருக்க வேண்டும். அஞ்ஞானிகளுக்கும் ஞானிகளுக்கும் உள்ள வேறுபாடு. அஞ்ஞானிகள் தனக்கு அதிர்ஷ்டம் இல்லை என நினைக்கிறார்கள். ஞானிகள் எப்போதும் தான் அதிர்ஷ்டசாலி என உணர்கிறார்கள். இன்னும் போக போக சந்நியாசிகள் கூட ஞானத்திற்கு வந்து ஆஸ்தி அடைவார்கள். சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? சேமிப்பு செய்வதற்கு இந்த சங்கம யுகத்தில்தான் பல மடங்கு வருமானத்தின் சுரங்கம் இருக்கிறது. நன்றி. ஓம் சாந்தி.